யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் ஹால் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். இது நம்ம சேனலில் எல்லாமே ஆய்வு ஜாதகம் தான் பதிவிடப்படுகிறது இல்லைங்களா? இது ஜோதிடத்தை படித்துவிட்டு பலன் சொல்ல கஷ்டப்படுபவர்களுக்காக நம்ம சேனல் மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆகையால் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் 30/11/1977 அன்று இரவு 11:57 பூசம் 2ஆம் பாதம் கடக ராசி சிம்ம லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். லக்னம் கேதோட சாரத்திலே அமைய பெற்றுள்ளது. லக்னத்திலே சனி கேதோட சாரத்திலே அமைய பெற்றுள்ளது. புதன் தனுசுலே கேதோட சாரத்திலே அமைய பெற்றுள்ளது. முக்கியமாக இது கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஜாதகம் மட்டுமல்ல, எந்த ஜாதகத்தை ஆய்வு செய்கின்ற பொழுதும் கேது சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது என்பதை ஒரு பார்வை பார்த்து வைத்து கொள்வது நல்லது. ஏன்னா கேதோட காரகங்கள் என்ன அப்படின்னா, அனைத்தும் சுருக்குவது, அனைத்தும் துண்டிப்பது, அனைத்தும் சிதைப்பது. ரொம்ப சுருக்கமாக சொல்லியாச்சு. இதனுடைய வேலை தான் கேது பகவான் செய்வார் இல்லையா? ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய சாரம் வாங்குகிறது அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய குணாதிசயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த வகையிலே இது சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஜாதகர் வேலை நிரந்தரமாக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறார். மேலும் பொருளாதாரம், காசு பணம் என்பது நிரந்தரமாக தங்க மாட்டேங்குது, வருது போகுது. இப்போ ஒரு 1000 ரூபா இருக்குன்னா அது மேலும் ஒரு 1000 ரூபா ஆக்கணும்னா முடியல அப்படின்லாம் சொல்கிறார். மேலும் உடல்நிலை பற்றியும் கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். ஜாதகர் பற்றற்று இருப்பார் என்று சொல்ல வேண்டாம். ஏன்னா கேதோட சாரத்தில் லக்னம் அமைய பெற்றதால் பற்றற்று இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும். அது வந்து ஆன்மீக கிரகம். கேது வந்து ஞான மோட்ச காரகன் இல்லைங்களா? ஆவாயில் தான் ஈர்த்து செல்லும்.
அந்த மாதிரி குணாதிசயங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம் வந்து இவர் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, பணம் வந்து ரெட்டிப்பு ஆக மாட்டேங்குது, வந்தால் உடனே அது செலவாயிடுது, எங்கே தான் போகுதுன்னு தெரியல அப்படின்றார் இல்லைங்களா? அப்போ ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டுக்கு சாதகமாக இருந்தால் மட்டுமே பணம் வந்து கொண்டே இருக்கும். மேலும் அந்த பணம் இரட்டிப்பாவது ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பணம் பணத்தை வைத்து மேலும் பணம் சம்பாதிக்கிறது இல்லைங்களா? அதான் இரட்டிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் ஆகிறதுக்கு. அப்போ ரெண்டாம் இடத்திலே ராகு அமர்ந்திருக்கின்றார். ரெண்டு குடியினும் ஐந்தாம் இடத்துல காலச்சக்கரத்துக்கு 9 என்ற ராசியில போய் அமர்ந்து விடுகிறார் புதன். இந்த 5 9 வந்து பொருளாதாரம் கிடையாது, பொருளாதாரம் கொடுக்காது. 5ன்றது 5 9லாம் இலவசம், ஏனாம் ஃப்ரீ. இந்த மாதிரி பாவத்தில் போய் இந்த ரெண்டு குடியவன் ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்து விடுவார். அப்போ அந்த காசு பணம் வந்துச்சுன்னா என்ன மாயமாக போயிடும், அங்கே போச்சு இங்கே போச்சு அங்கே போச்சு இப்படி போயிடும். ஆனால் இவர் கணக்கு எழுதி வைப்பாருன்னா கணக்கும் எழுதி வைக்க முடியாது, கணக்கும் எழுதி வைக்க முடியாது. காரணம் என்னன்னா அதற்கு மூன்றாம் பாவம், மூன்று கூடியனே தன்னுடைய பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஆகையால இந்த ரெண்டாம் பாவத்தை வைத்து இந்த பொருளாதாரம் பணத்தை பற்றி நம்ம ஆய்வு செஞ்சோம். இவருக்கு பணம் வந்து கிடைப்பதற்கு பணத்தை பயன்படுத்துவதற்கும் தெரியாது. பணம் கொடுத்தோம்னா அந்த பணத்தை ரெட்டிப்பு ஆக்கிறதுக்கும் தெரியாது. ஆனால் கொடுக்குற பணத்தை எவ்வகையில் வேணாலும் செலவு பண்ணக்கூடியவராக இருப்பார். வர்ற பணம் ஒரே நல்ல குளோஸ் ஆகிடும். அந்த வகையில் தான் இந்த ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டிலேராக ரெண்டு கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் இல்லையா? வீடு கொடுத்தவனும் 11ஆம் பாவத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். ஐந்தாம் பாவத்துக்கு சாதகமான இடத்துல போய் சம சப்தமஸ்தானத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். அப்போ புதனும் குருவும் பரிவர்த்தனை என்று சொல்வார்கள் இல்லையா? இது ஒரு சிறப்பான பரிவர்த்தனை. எதற்கு அப்படின்னா கலைகள் கற்பதற்கு, கலைகள், கலை சார்ந்த விஷயங்கள், காதல், இது போன்ற குலதெய்வம், இது போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பை தரும். ஆனால் பொருளாதாரத்தை காசு பணத்துக்கு சிறப்பை தராது என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். ரெண்டாம் பாவம் முடிந்து விட்டுதா. அடுத்தது உடல் நலத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? உடல் நலத்தை பற்றி பார்ப்போம். ஆறாம் பாவம் என்பது நோய் இல்லைங்களா? ஆறாம் பாவம் என்பது நோய். ஆறு கூடியவனோ லக்னத்தில் போய் அமர்ந்து விடுகிறார்.
6 குடியவன் லக்னத்தில் அமர்ந்தால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்கும் ஜாதகருக்கு என்று சொல்ல வேண்டும். ஏன்னா 6ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் தான் லக்னம் இல்லையா? அப்ப தன்னுடைய பாவத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லையா? அப்ப நோய் எதிர்ப்பு திறன் இருக்க வேண்டும். அந்த நோய் எதிர்ப்பு திறன் இருக்கணும் அப்படின்னா சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கணும்? லக்னத்துக்கு சாதகமா இருந்தால் மட்டுமே நோய் எதிர்ப்பு திறன் கிடைக்கும், எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் இல்லைங்களா? ஆனால் லக்னாதிபதி சூரிய பகவான் எங்க இருக்கார்? 4ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். 4 கூடிய 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இது 4 12லாம் லக்னத்துக்கு சாதகமும் கிடையாது இல்லைங்களா? 4ஆம் இடம் லக்னத்தை கெடுக்காது, ஆனா 8 12 லக்னத்தை கெடுக்கும் இல்லையா? ஆனால் இந்த 4 8 12 என்ற பாவங்கள் லக்னத்துக்கு சாதகமான இடம் என்பது கிடையாது. ஆகையால் லக்னம் லக்னத்திலே பாவர் லக்னாதிபதி பலகீனம் அடைந்து விடுகிறார். அப்ப செவ்வாயும் சந்திரனும் எங்க இருக்காங்க? 12ஆம் இடத்துல இருக்காங்க. சந்திரன் மிக வலிமையா இருக்கார். லக்னாதிபதி விட 12ஆம் இடம் வலுத்து விடுகிறது. அப்ப 8ஆம் அதிபதி பாருங்க, 8லே கேது, 8 கூடியவன் 11லே. 8ஆம் இடம் வலு சற்று குறைவாக இருக்கிறது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 12ஆம் இடம் வலுத்து விடுகிறது. அப்ப இவருக்கு லக்னம் பலகீனம் படுவதால் கம்பல்சரி இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 4ல் இல்லைங்களா? 4ல் லக்னாதிபதி இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். வீடு கொடுத்தோன்னு 12ல் மிக வலிமையாக 4 8 12 இந்த 12ஆம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இருக்கார்ல. அப்போ பலகீனம், லக்னம் பலகீனப்பட்டு விட்டது. அந்த வகையிலே உடல் ரீதியாக ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும் என்று சொல்ல வேண்டும். அடுத்தபடியே தொழில் நிரந்தரமாக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. 10ஆம் இடம் தொழில். சுக்கிரன் 10 கூடியவனும் 10க்கு சம சப்தமஸ்தானத்தில் போய் மிக சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்கின்றார். மேலும் வீடு கொடுத்தவனும் 10க்கு 3ஆம் இடம் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் செய்யணும் அப்படின்னா லக்னம் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. ஜாதகர் சிறப்பாக இருந்தால் தான் அந்த தொழிலை செய்ய முடியும் இல்லைங்களா? ஜாதகர் சிறப்பு இல்லைன்னா தொழில் எப்படி செய்ய முடியும்? 10 கூடியவன் 10ஆம் இடத்துக்கு சாதகமாகவே இருக்கார்.
சமசப்தம ஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல. ஆனால் வீடு கொடுத்தவன் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல சந்திரனோட இணைந்து மிக வலிமையாக அமர்ந்து விடுகிறார். அப்ப இவர் தொழில் நிரந்தரமாக செய்யணும்னா செய்ய முடியாது. அங்கே இவருக்கு ஏதாவது உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ ஏதாவது ப்ராப்ளம் வந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கண்டிப்பாக ஏற்கனவே லக்னம் பலகீனம் பட்டுள்ளது. மேலும் 10ஆம் அதிபதி தொழில் வந்து கெடாது. ஆனால் அந்த தொழிலை செய்யக்கூடியதுக்கு உடல்நிலை சரியாக இருந்தால் தானே அந்த வேலையை செய்ய முடியும். அப்போ ஜாதக லக்னத்தை முழுமையாக வீழ்த்தும் வகையிலே செவ்வாய் 10ஆம் இடத்துக்குரியவனுக்கு வீடு கொடுத்தவன் செவ்வாய் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார் இல்லைங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னம் லக்னாதிபதி வலுக்க வேண்டும் என்று சொல்லியிருப்போம். நான் மட்டும் சொல்றது இல்லை, அனைவரும் அதான் சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா லக்னம் சிறப்பாக இருந்தால்தான் 12 பாவத்தில் உள்ள காரங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியும். இப்ப லக்னத்திலே பாவர் லக்னாதிபதி எங்க இருக்காரு? சூரியன் 4ஆம் இடத்துக்கு லக்னத்துக்கு சாதகமற்ற நிலையில வந்துடுறாரு. வீடு கொடுத்தோன்னா 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப லக்னம் வந்து பலகீனப்பட்டு விட்டது. அப்ப தொழில் ரீதியாக இவர் வந்து நிரந்தரமா செய்யணும்னா செய்ய முடியாது. அந்த தொழில் நிரந்தரமா செஞ்சாங்க இவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் கம்பல்சரி வந்துடும். ஏதாவது ப்ராப்ளம் கம்பல்சரி வந்துடும். உடல் ரீதியாகவும் வரலாம் அல்லது மன ரீதியாகவும் வரலாம். ஆகையால அவ வேலையை விடக்கூடிய சூழல் வந்துவிடும். அப்படி விடல அப்படின்னா கண்டிப்பா இந்த ஜாதகருக்கு பிரச்சனை உண்டு. பிரச்சனை வகையில் ஒன்று வரலாம். ஆகையால் இந்த ஜாதகத்தை இத்துடன் ஆய்வை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.